வருகை தந்து விட்டார்கள். அனைவரும் எழுந்து நின்று.
இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தமிழ் எடப்பாடியார், புரட்சித் தமிழ் எடப்பாடியார். இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், புரட்சித் தமிழ் எடப்பாடியார், புரட்சித் தமிழ் எடப்பாடியார். வருங்கால தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தமிழ் எடப்பாடியார். புரட்சித் தமிழ் எடப்பாடியார், வருங்கால தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தமிழ் எடப்பாடியார், வருங்கால தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சித் தமிழ் எடப்பாடியார். கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர்.
இந்தியாவின் இரும்பு பெருமாள் அவர்களின் ஆலோசனை கிணங்க மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில்.
கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட, நாளையே தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடந்தால் மீண்டும் முதலமைச்சர் அரியணையிலே அமர இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய மேலான வழிகாட்டுதலோடு நம்முடைய கழகத்தினுடைய மூத்த துணை பொதுச் செயலாளரும் நம்முடைய போற்றுதற்குரிய மண்ணின் மைந்தரும் நம்முடைய முன்னாள் அமைச்சர், அவர் தொட்ட துறைகளெல்லாம் முத்திரை பதித்து அதிலே தமிழகம் இருள் சூழ்ந்திருப்பதை மீண்டும் மின்மிகை மாநிலமாக உருவாக்குவேன் என்று நம் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சூளுரைத்ததை நிறைவேற்றி காட்டுகிற அந்த சாதனைக்கு சொந்தக்காரர், அந்த சரித்திரத்தை உருவாக்கியவர் அருமையண்ணன் நத்தம் ரா விஸ்வநாதன் அவர்கள். அப்படிப்பட்ட கழகத்திலே கழகத்தின் மூத்த அமைச்சர்கள் நேரடியாக செல்கின்றார்கள். அங்கே நம்முடைய நிர்வாகிகளிடத்திலே கருத்துக்களை கேட்டு நம்முடைய புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் ஆய்வு அறிக்கையை தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். நேற்று தலைநகர் சென்னையிலே நம்முடைய புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நடத்திய நூற்றாண்டு விழா, நம்முடைய கழகத்தினுடைய முன்னாள் அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர், நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய நம்பிக்கை நட்சத்திரமாக நாங்கள் எல்லாம் சிறு வயதிலே அவரை எப்படி பார்த்தோமோ அதே இளமையோடு, அதே துடிப்போடு, அதே அரவணைப்போடு இருக்கிற அண்ணன் செம்மலை அவர்கள் இங்கே நம்மிடத்திலே தென் தமிழகத்திலே ஆய்வு செய்வதற்காக இன்றைக்கு மூன்று மாவட்டங்களிலே அவர்கள் ஆய்வை மேற்கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து நாளை ராமநாதபுரம், சிவகங்கை. நாமெல்லாம் எப்போதும் தொடர்ந்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம். இப்போது உங்களிடத்திலே சொல்லுகிற இந்த செய்தி என்பது கழகத்தை வளர்ச்சி பாதையிலே அழைத்து செல்வதற்காக நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்த கள நடத்துவதற்கு ஆணையிட்டு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இந்த மதுரையிலே ஒரு மாபெரும் ஆய்வு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நூற்றாண்டு விழா என்று சொன்னால் அந்த வரலாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சொந்தம். நூற்றாண்டு விழா என்று சொன்னால் அது நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சருக்கு சொந்தம் என்று சொல்லுகிற வகையிலே தமிழகுலசாமி அம்மா அவருடைய கனவை நனவாக்குகின்ற வகையில் புரட்சி தலைவருடைய நூற்றாண்டு விழாவை அரசு விழாவாக இதே மதுரையிலே தொடங்கி எம்ஜிஆர் பக்தர்களை கொண்டிருக்கிற இந்த மதுரையிலே தொடங்கி தமிழகம் முழுவதும் தடையின்றி அன்றைக்கு முப்பத்தி ரெண்டு வருவாய் மாவட்டங்களிலே நடத்தி காட்டினார்கள். பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல நம்முடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொன்மன தலைவன் புரட்சி தலைவர் தொடங்கிய இந்த மாபெரும் மக்கள் இயக்கத்திற்கு பொன்விழா ஆண்டு வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி மாநாடு எங்கே நடத்துவது என்று சொல்லுகிற போது அம்மாவின் பக்தர்கள் நிறைந்திருக்கிற, புரட்சி தலைவர் பக்தர்கள் நிறைந்திருக்கிற இந்த மதுரைக்கே மீண்டும் ஒரு வாய்ப்பை புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வழங்கினார். ஜானகி அம்மையாருடைய நூற்றாண்டு விழாவை பார்போற்றுகிற வகையிலே தலைநகர் சென்னையிலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தியாகத்தை மறவாத இயக்கம் என்கிற அடிப்படையிலே நூற்றாண்டு விழாவை நம்முடைய பெருமைமிகு ஜானகி அம்மையார் அவர்களுக்கு இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார்கள். இப்போது தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு, கோரிக்கை, எண்ணமெல்லாம் என்னவாக இருக்கிறது? மூன்று நூற்றாண்டு விழாக்களை நடத்தி காட்டிய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தமிழகுலசாமி அம்மாவுடைய நூற்றாண்டு விழாவையும் அவர் முதலமைச்சராக இருந்து இந்த தாய் தமிழ்நாட்டிலே நடத்த வேண்டும் என்பதுதான். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலே பாரத ரத்னா புரட்சி தலைவருடைய புனித ஆட்சியை, அம்மாவுடைய புனித ஆட்சி.
நம்முடைய புரட்சி தமிழருடைய தலைமையில் அமைய வேண்டும் என்பதற்கு, மீண்டும் மலர வேண்டும் என்பதற்காக, வெற்றி சரித்திரம் தொடர வேண்டும் என்பதற்காக இந்த கள ஆய்வு கூட்டத்திலே ஓய்வில்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய முன்னாள் அமைச்சர் ரத்தம் ராவ் விஸ்வநாதன், முன்னாள் அமைச்சர் அண்ணன் செம்மலை அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளர் அண்ணன் தண்டரை மனோகரன் அவர்கள், புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய சார்பிலே பலத்த கரவொலி எழுப்பி வருக வருக உங்கள் வருகை. புரட்சி தலைவர் அம்மாவுடைய திருக்கோயிலிலே இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு நீங்கள் அனுமதி வழங்கியமைக்கும் இந்த ஆய்வு கூட்டத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று நீங்கள் ஆணையிடுகிறீர்களோ அதை உங்களுடைய வழிகாட்டுதலோடு இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கழகத்துடைய அமைப்பு செயலாளர் தொடங்கி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடங்கி, ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர்கழக செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், சார்படி மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் அத்தனை பேர்களும் இங்கே தயாராக இருக்கிறார்கள்.